என்னடா செலிபிரிட்டி இது கூட இல்லைன்னா
ஒரு ஒரு கடையா ஏறி ஏறி இப்படி தாங்க துணி போட்டு போட்டு பார்க்குறான். ஒன்று கூட வாங்கலைங்க.
ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது. Hi guys, welcome back our channel. நான் தான் உங்கள் Lion King Madanraj. என்னடா இது புதுசாக இந்த செட்டப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே வந்து vlog கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து அதுக்கு நீங்கள் வந்து எப்பயுமே இதே மாதிரி இப்போ எப்படி சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் கொடுக்கணும். சரி, வள வளன்னு பேசாத விஷயத்துக்கு வா அப்படிங்கிறீங்க, கரெக்டாக போயிடலாம் நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த vlog ஃபுல்லாக எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து டி நகர் பர்ச்சேசிங்காக நம்ம போக போகிறோம். எதுக்காக அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு 1 வீக்கில் வந்து நமக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வருது. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நானும் அண்ணன் தம்பி எல்லாமே போகிறோம். ஸோ அங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன அமக்கலம் பண்ணுறேன், எவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணுறேன் அப்படின்றத தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அப்புறம் இடையில நடக்கிற குட்டி குட்டி ஃபன்ஸு இதெல்லாமே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் எப்பயுமே வந்து நம்ம பைக்கில் தான் போவோம். இந்த வாட்டி வந்து ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. நான் நிஜமாவே ட்ரெயினில் வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணதே கிடையாது. மோஸ்ட்லி பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vlogலாம் வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்ருக்கோம் இல்லையா? அதனால் வந்து நம்ம ட்ரெயினில் போகிறப்ப அந்த vlog எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரெயினில் போக போகிறோம். ஸோ வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யார் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன விஷயம் அப்படின்னாக்கா, எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே சொல்லப்போனால் எனக்கு எங்கள் அம்மா தான் ட்ரெஸ்லாம் வாங்கி தருவாங்க. நான் வந்து ட்ரெஸ் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிலாம் வந்து பெருசாக லைக் பண்ண மாட்டேன். அம்மா என்ன வாங்கி தராங்களோ அதை போட்டுட்டு, அது லூஸாக இருந்தாலும் டைட்டாக இருந்தாலும் அப்படியே நான் பாட்டுக்கு போட்டுட்டு அப்படியே நான் போயிடுவேன். ட்ரெஸ் மேலெல்லாம் பெருசாக லைக் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் ராகவிமாவும் சரி, நான் அவங்க என்ன ட்ரெஸ் வாங்கி தந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு அப்படியே இது பண்ணிக்குவேன். அது லூஸாக இருந்தாலும் சரி டைட்டாக இருந்தாலும் சரி அதை பற்றி நான் ரொம்ப பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் இந்த வீடியோ இதெல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் வேறு நிறையா பேர் சொல்லுவீங்க, ஆனால் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்கள், ஆனால் இப்படி ட்ரெஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அதை வச்சு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாமே நான் மாற்ற ஆரம்பித்தேன். ஸோ வந்து ஒரு காலத்தில் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்போது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ அமக்கலம் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, அந்த ட்ரெஸ்ஸை தான் நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போடுவேனா அப்படின்றதே எனக்கு தெரில.
நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் போய் கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போட மாட்டேன். சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு ட்ரெஸ்ஸை போடுவேன். இதனால் வந்து திவ்யாவுக்கும் எனக்கும் நிறைய சண்டைகள்லாம் கூட வந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி கேட்டகரியில் யாராவது இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க, இப்போ ரொம்ப நேரம் பேசிட்டோம்ல, வாங்க இப்போ பிளாக்குள்ளே போகலாம்.
அப்புறம் என்னங்க, நம்ம சொன்ன மாதிரி ட்ரெயினில் கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ஸோ நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய ஃபன் பண்ணோம், நிறைய என்ஜாய் பண்ணோம். டி நகருக்கு போயிட்டு எப்படி வந்து அங்கே பர்ச்சேசிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் எவ்வளோ அமக்கலம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். என்ன மாதிரி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு இவ்வளோ அமக்கலம் பண்ணவங்க யாராவது இருக்கீங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா மறக்காமல் வந்து கமெண்டை போட்டு விட்ருங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Video skip பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபன் அண்டு எல்லாமே வரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நிறையா நாங்கள் வந்து ஃபன் பண்ணோம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த ட்ரெயின் சவுண்டு அதிகமாக இருந்ததுனால அந்த ரெக்கார்டு எல்லாமே கவர் பண்ண முடியல. ரொம்ப இறைச்சலாக கேட்குது. அதனால தான் நான் வந்து இப்போ ஓன் வாய்ஸில் பேசிகிட்ருக்கேன். என்னோடய வாய்ஸுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதையும் யோசிக்காதீங்க. கொஞ்சம் கோல்டு ஒரு 2-3 நாளாக. ஸோ அதனால தான் வாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் உள் வாங்கி இருக்குது.
வண்டி வண்டி ரயிலு வண்டி வெள்ளக்காரன் கொடுத்த வண்டி.
ஆடுறா, எடுக்கிறப்ப ஆட மாட்டான்டா அவன். ஆடு.
ஃபைனலாக வந்து டி நகர் வந்துட்டோம். என்னடா டி நகரில் யாருமே இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க. நாங்கள் டி நகர் பேக் சைடில் கடை தேடிட்டு இருக்கோம். அங்கே தான் ஒரு ட்ரெஸ் கடை வந்து ஏற்கனவே பார்த்து வச்சதுனால அங்கே போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் தெரியும்னு நினைக்கிறேன் இதுதான் டி நகர் அப்படின்னு சொல்லிட்டு. போக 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 உள்ளே போக போக செம்ம கூட்டங்க. என்ன சொல்கிறது, டி நகர் எப்போ போனாலுமே இந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாதாட்டிருக்கு. அந்தளவுக்கு கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் நாங்கள் தேடினோம் பாருங்கள் கடை.
என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் விடும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? அடாடா, ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
தெரியும் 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 தெரியும். இது தெரியாதே.
என்ன தெரியாது?
டூப்ளிகேட்னு. How much?
இது வெறும் ட்ரைலர் தான், இன்னும் நிறைய இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமக்கலம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸு போட்டே டயர்டான நாள் அப்படின்னு சொல்லுவேன். இந்த நாளுங்கிறது இல்லாமல் நான் பொதுவாகவே ட்ரெஸ் எடுக்க போனால் இந்த 1 இயர் தான் நான் வந்து இந்த 1 இயரில் தான் வந்து நான் இவ்வளோ சேஞ்சிங் ஆகியிருக்கேன். இந்த ட்ரெஸ் எடுக்க போனாலே நான் வந்து இவ்வளோ டைம் எடுக்கிறது, ஒரு ஒரு விஷயத்தையும் போட்டு பார்த்து பண்ணுறது, இது எல்லாமே இந்த 1 இயரில் தான் நான் மாறியிருக்கேன். அந்த மாற்றத்துக்கு காரணம் ஒரு வகையில் நீங்களும், இன்னொரு வகையில் திவ்யா. ஸோ வந்து இப்படி பண்ணணும் மாமா, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நிறையா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய thanks சொல்லியிருக்கலாம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளை மாற்றிக்கணும் இல்லையா? அதை வந்து எனக்கு புரிய வச்சது திவ்யா, இன்னொரு பக்கம் நீங்களும் தான். ஆனால் இந்த ட்ரெஸ் போடுங்க, ஆனால் இப்படி போட்டால் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்துலையும் என்னை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதே. நீங்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க நான் தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு, அது கிடையாது. நீங்கள் எல்லோரும் தான் என்னை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் மூலியமாக தான் நான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நான் போயிட்டுருக்கேன். நீங்கள் கொடுக்குற கைட்னஸ், நீங்கள் கொடுக்குற அட்வைஸ், இது எல்லாமே கேட்டு கேட்டு தான் நான் வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கேன். அதை தாண்டி திவ்யா எனக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு தான் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றது இந்த 1 இயரில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னெல்லாம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் வந்து எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், ஏனோ தானோ தான் ரீல்ஸ் பண்ணியிருப்பேன். இதுக்கு முன்னாடிலாம் அந்த 1 இயருக்கு முன்னாடி எல்லாமே என்னோடய ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாத்துலேயும் லுங்கி தான் கட்டியிருப்பேன். மேலே வந்து நார்மலான ஒரு ஷர்ட்ஸு லூஸாக இருந்தாலும் சரி, இல்லை அது எப்படியா இருந்தாலும் சரி, இப்படி போட்டு தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த 1 இயருக்கு முன்னாடி சொல்கிறேன், நான் அப்படி தான் வந்து ரீல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். இப்போ தான் இந்த 1 இயரில் வந்து நிறைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் நான் சேஞ்ச் பண்ண விஷயம் அப்படின்னாக்கா இந்த 1 இயரில் தான் நான் சொல்லுவேன். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்களும் திவ்யாவும் தான். உங்கள் அவங்க 2 பேருக்குமே பெரிய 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 thanks. And நான் என்ன சொல்கிறது, சில விஷயத்த மாற்றி பார்த்தா அழகாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நான் அதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ஒரு இது கிடையாது, நம்மளோட நம்ம பேசுகிறது, நம்ம பழகுறது இதுதான் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அதுலேயும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேயும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது வந்து உங்கள் 2 பேர் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப thanks. அந்த கடையில் வந்து வேலை செய்கிற பசங்க ரொம்ப பாவம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த டேபிள் வந்து அவ்வளோவா அந்த கோட்டு இதுவே இருக்காது. இப்போ பாருங்கள் எவ்வளோ போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் அவ்வளோ தேடுறேன், நமக்கு சாட்டிஸ்ஃபையான ஒரு கோட் ஷூட் வந்து கிடைக்கல. ஸோ அதனால தான் அடுத்தடுத்து அப்படியே தேடிக்கிட்டே இருக்கேன். அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஃபன் மூடே போயிடுச்சு. எனக்கு வந்து ஐயோ கிடைச்சிருமா, நமக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குமா, நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி கிடைக்குமான்ற ஒரு டென்ஷன் என் மண்டைக்குள்ளே ஏறிடுச்சு. ஸோ அதனாலே வந்து நான் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்டர்டெயின்மெண்ட் அந்த இடத்துல பண்ண முடியல. ஸோ பொதுவாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயந்தான், ட்ரெஸ் எடுக்க போனால் அந்த இடத்துல எப்படி ஒரு ப்ரெஷர் ஒரு டென்ஷன் இருக்குமோ அதுதான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ நானும் ஒரு ஒரு கோட்டாக வந்து போட்டு போட்டு பார்க்குறேன், எனக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகலை. ஸோ ஆனால் உண்மையை சொல்லணுன்னாக்கா அந்த கடையில் வேலை செய்கிற பசங்க ரொம்ப குட்ங்க, செம்ம குட் கேரக்டர்னு தான் சொல்லுவேன். இந்த கடைன்னு இல்லை, பொதுவாகவே இன்னும் நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா கஸ்டமரை வந்து கைட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து சொல்கிறது விஷயங்கள் வந்து நிறைய கடையில் வந்து அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க பசங்க. ஸோ இந்த கடையில் தான் அதை நான் உணர்ந்தேன். எத்தனையோ கடையில் போய் நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து இவ்வளோ பொறுமையாக வந்து அவ்வளோவா யாரும் வந்து இது பண்ணது கிடையாது. ஸோ அந்த பசங்களை வந்து அந்த இடத்துல நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. நான் அவ்வளோ ட்ரெஸ் எடுத்து பார்த்தாலும் நான் ஒரு ஆள் தான் அங்கே இருக்கேன். நான் என் ஒரு ஆளுக்கு ஒரே ஒரு கோட்டு தான். அவங்களோட வேலையும் அதுதான். அதை தாண்டி பொறுமை ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? பொறுமை அந்த இடத்துல ரொம்ப வேணும். நானாக இருந்தால் ஏ வாடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். என்னடா பார்த்தா பாரு பார்க்காட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் மேபி ஒரு கடையில் வேலை செய்கிற பையனாக இருந்தால், ஏன்னா எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை கிடையாது. ஸோ அதனால் அந்த பொறுமையாக இருக்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அவங்கள அந்த இடத்துல வந்து நான் பெருமையாக சொல்லணும்னு நினச்சேன், சொல்லியாச்சு. ஸோ பாருங்கள், இது மாதிரி தான் நம்மளோட ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான நான் எவ்வளோ அலப்பறை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெறுப்பாக இருக்குல்ல, என்னடா இது ஒரு கோட்டு வாங்குறதுக்கு இவ்வளோ நேரம் அலைஞ்சிக்கிட்டு இவ்வளோ கோட்டை போட்டு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பாக இருக்குல்ல. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை, எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆற வரைக்கும் விட மாட்டேன். அது பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஒரு ரீல்ஸ் பண்ணால் கூட அது எனக்கு சாட்டிஸ்ஃபையாக, நான் பொதுவாக சொல்லுவாங்க, ஏய் இது நல்லா தான் இருக்குது, இந்த டேக் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி கிடையாது, எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் அந்த டேக்கை வந்து ஓகே பண்ணுவேன். அது இதுன்னு இல்லை, பொதுவாக நான் என்னோடய ஒர்க் விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே சரி, எனக்கு அது சாட்டிஸ்ஃபை, எனக்கு அது ஓகே அப்படின்னா மட்டும்தான் அது வந்து நான் பண்ணுவேன். இல்லைனா நான் பண்ண மாட்டேன். மற்றவங்க சொல்கிறத வந்து கேட்க மாட்டேன். மற்றவங்க கைட் பண்ணாலும் அதை நல்ல விஷயமா இருந்தால் எடுத்துப்பேன். பட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வந்து வாய்ப்பே இல்லை, எடுத்துக்க மாட்டேன். ஸோ பாருங்கள், இதுதான் நம்ம டி நகர் பர்ச்சேசிங். அடுத்த கோட்டை இப்போ போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பிளாக் போட்டேன், அப்புறம் வந்து க்ரே போடுறேன், ஒயிட்டு போடுறேன். எனக்கு எதுலையுமே சாட்டிஸ்ஃபை கிடைக்கல. அந்த பசங்களும் பாவம், நான் கரெக்டாக லஞ்ச் டைமில் வேறு போயிட்டேன். இவன் வந்து எடுக்க மாட்டானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் வாய்ஸ்லாம் வந்து எனக்கு வெளியில் கேட்குற அளவுக்கு நான் அவங்கள ரொம்ப தொல்லை பண்ணேன். அந்தளவுக்கு இன்னொரு பக்கம் என்னென்னா, ட்ரெஸ்ஸு போட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டே டயர்டான நாள் இன்றைக்கி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 thanks. And என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி எடிட்டிங்கும் எனக்கு அவ்வளோவா தெரியாது, நான் தான் எல்லாமே எடிட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய ஒரு ஆள் முயற்சியை வச்சுமே தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். யாருமே எனக்கு சப்போர்ட் கிடையாது, பெருசாக பேக்ரவுண்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸும் அவ்வளோவா கிடையாது. இருக்கிறது 1-2 பசங்க தான். அவங்களும் வந்து கொஞ்சம் பிஸி சர்க்குலரில் இருப்பாங்க. ஸோ என்னால் எனக்கு என்ன தெரியுது, என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே வேணும். ஸோ இதே மாதிரி எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் சொன்ன மாதிரி எல்லோ கலர் கோட்டு வந்து எல்லோ வித் சாண்டில் மாதிரி இருக்குது. அந்த கோட்டை வந்து நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து மிரரில் பார்க்கும்போது லுக் வைஸ் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்று எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. அது என்னென்னு தான் எனக்கு சத்தியமாக தெரிலங்க. எனக்கே தெரில. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஏன் இப்போது நம்ம வந்து எதுவுமே ஓகே பண்ண மாட்டோம், என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன் ட்ரெஸ்ஸில். நான் இந்தளவுக்கு மாறுவேனா அப்படின்றது எனக்கு தெரியல ட்ரெஸ்ஸிங் சென்ஸில். ஆனால் என்னை இந்தளவுக்கு இந்த 1 இயரில் வந்து மாற்றிட்டீங்க. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து இப்போல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கு காரணம் நீங்கள் எல்லாருமே தான். ரொம்ப பெரிய thanks. ஃபைனலாக வந்து ஒரு கோட்டு வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி, கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. கொஞ்சம் தான், ரொம்ப இல்லை. அதுதான் இந்த கோட்டு போடுறாரு இல்லையா, இதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபிட்டாகவும் அண்டு நல்லாவும் இருந்த மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்ட கோட்லேயே நான் போட்ட கலர்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தான் தெரியலையா, எனக்கு தான் சாட்டிஸ்ஃபை ஆகலையா, இல்லை என்னன்னு எனக்கு புரியல. ஸோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போகிறப்போ. இந்த கோட்டு நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு.
ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது.
எப்போ பார்த்தாலும் அப்படியே இருக்கிறோன்னா நீ ட்ரெஸ் எடுக்கிறவன் நீ.
வந்து இப்படியா பண்ணிட்டு இருக்க முடியும்?
ம்.
இப்படி வேற இப்படி என்ன?
அடிப்பாங்க அடிப்பாங்க பார்த்து.
வேற அவ்வளோதானா? போதுமா? ஆ வச்சு.
அங்கே ஒன்று, அது ஒன்று. ப்ரூஃப் நான் கொடுத்து
மேல
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு போட்டுருக்கு சார்.
ப்ரூஃப் நான் கொடுத்துட்டு போவேன் அப்புறம் ஒரிஜினல் குவாலிட்டி.
சரி, கொடுத்துதான் பாரு.
நம்ம
இங்க வேற இவனே கொடுப்பானா? கொடுத்துதான் பாரு.
எங்களோட வரவே முடியாது. இப்படி டி நகர்ல இருந்துச்சு.
இவன் தான் பண்ண சொன்னான்னு சொல்லி இவனை ஒப்படைச்சிட்டு போயிடலாம்.
நாங்க சின்ன பசங்க, எங்களுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி.
எடுக்க சொன்னது இவன் தான்.
ஆமா,
எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். வயசுல பெரியவன்.
நான் சிம்பிளாக முடிச்சு போயிடுவேன். சார் வீடியோ ஷூட் பண்ணுகிறோம் என்ன சார்?
என்ன இருக்குமா?
ம் ஒரு கடையில் வந்து அலர்ட் ஆகுறீங்களா இல்லைன்னு நான் இது பண்ணுகிறேன்.
நீ அதுக்கு மேல பரவாயில்ல, இப்பயும் விவரமா இருக்கீங்களாப்பா பசங்க.
ஒரு ஃப்ராங்க் வீடு மாரி பண்ணுகிறேன் சார். 10 வருஷமாக ஒரு கோட்டை பார்த்து பார்த்து போட்டுனுக்குறான்.
போட்டு பாரு.
இதான்டா ஃபர்ஸ்ட் போட்டேன்.
தம்பி தம்பி, இது ஒரு பிறந்ததுலேருந்தே போன ஒரு பிள்ளை கோட்டை
பெருசா
எதா எதா
போச்சியா இல்லையா? கோட்டை.
ஏன்டா கடையில வந்து நின்றுட்டு இருக்கேன், பிறந்ததுலேருந்து போட்டுட்டு இருக்கேன். என்ன பண்றீங்க? என்னடா நீங்க காமெடி பண்றேன்னு ஏதோ பண்றான், வேற ஏதாவது பண்ணு புதுசா.
இவனை மாதிரி அம்பானி மாதிரி இல்ல, இவன் அம்பானி பேரன், அதனால பண்ணுவான். கோட்டு வாங்கி பாரு.
ஃபைனலாக வந்து நமக்கு கோட்டு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நார்மலாக வந்து ஷர்ட்டுக்கு போயிட்டோம். ஸோ வந்து அது என்ன ரீசன்னு தெரியல, எனக்கு வந்து கோட்டு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதனால் வந்து பார்ட்டி வேர் ஷர்ட்டுக்கு போயிட்டோம். அந்த ஷர்ட்டு கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்படி தாங்க அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸு போட்டே வந்து டயர்டான நாள்னு திரும்ப திரும்ப சொல்லுவேன். எதுவுமே எனக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகலை. ஃபைனலாக வந்து சரி ஓகே நார்மலாக நம்ம ஷர்ட்டு பார்ட்டி வேர் ஷர்ட்டே வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். இருந்தாலுமே தம்பியும் அண்ணனும் இல்லைடா நீ கோட்டு வாங்கிரு, அந்த இதை வாங்கிரு அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அதை வாங்கியாச்சு. வாங்கி பில் போடவும் நம்ம ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபைனலாக வந்து பில் போட்டு ஃபஸ்ட்டு எங்கேயாவது போய் டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து அங்கே நின்றுட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ அமக்கலம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இதை பார்த்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து அமக்கலம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து ஒரு கமெண்டை கொடுத்துருங்க.
டேய் என்னடா பண்றீங்க?
ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு கணக்கு போட்டுட்டு இருக்கானுங்க, கடையில் தப்பாக போட்டிருப்பாங்களோ என்னமோன்ட்டு.
ஒரு வழியாக வந்து ட்ரெஸ்ஸும் பர்ச்சேசிங் முடிஞ்சாச்சு. அதே மாதிரி நம்ம வெளில வந்துட்டு டீயும் நல்லபடியாக குடித்தாச்சு. டீ குடித்தா தான் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷப்பாகவே ஆகிறேன் நான். நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்க சுற்றுற ரெண்டு பசங்களுமே அப்படி தான். ஸோ டீ குடித்தா தான் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆவோமே அந்த மாதிரி. ஏன்னா காலையிலேருந்து பயங்கர அந்த ட்ரெஸ்ஸு போட்டு போட்டு எது செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக. ஏன்னா வீட்டில் வந்து நாங்கள் பிளான் பண்ணது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, ஆனால் அங்கே போயிட்டு டோட்டலாக வந்து பிளானே மாறி எதோ ஏதோ பண்ணிட்டுருந்தோம். ஃபைனலாக வந்து ஓகே பண்ணிட்டோம். கோட்டில் தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இல்லை. ஆனால் தம்பியும் அண்ணனும் சொன்னதுனால சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். நான் என்ன கோட் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அதை வந்து நான் என்ன கோட் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி நீங்கள் இதுதான் செலக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் நான் எதை செலக்ட் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் கெஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளும் இந்த ட்ரெயினில் வந்து இந்த ட்ராவலில் வந்து நிறைய ஃபன் பண்ணோம் நிஜமாவே. அது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை நான் பேசினது. அதனால தான் வந்து இப்போ ஓன் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன். அதேமாதிரி நான் பேசுகிறதும் தெளிவாக இருக்காது, கொஞ்சம் ரோலிங் ஆகி தான் பேசிகிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு நான் இப்போ வந்து கோல்டு, கொஞ்சம் ஃபீவரும் இருக்குது. அதனால் என்னால் சரியாக பேச முடியல. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏற்கனவே சொல்கிற மாதிரி நான் வந்து பயங்கர அமர்க்களம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உங்கள் பர்சனல் லைஃப்பில் வந்து அமர்க்களம் பண்ணியிருப்பீங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தால் அவங்களும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, நம்ம தான் வந்து இப்படிலாம் தேடுறோம், நம்ம தான் வந்து இப்படிலாம் பண்ணுறோமோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷமாக ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் கிளியர் ஆயிரும். ஸோ நீங்களும் அது மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்கிறது, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 thanks. இதே மாதிரி எப்போவுமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க. ஏதோ நான் சொன்ன மாதிரி புதுசாக ஏதோ ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரியலங்க இது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட எனக்கு தெரியல. ஸோ நம்ம vlog-எல்லாம் பிடிச்சிருக்குனாக்கா அதுவும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதே நீங்கள் தான். உங்களால் தான் வந்து நான் இவ்வளோ ஒரு மைக்கில் பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம், அந்த இடத்துல கொண்டாந்து நிற்க வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு காரணமும் நீங்கள் தான். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே வேணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனர்ஜி கொடுத்ததும் நீங்கள் தான். நான் என்ன சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. Love you all, love you, love you. உங்கள் எல்லாராலையும் தான் நான் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னாக்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு வகையில் நான் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நீங்கள் எல்லாருமே தான். ஸோ இப்போ எடிட்டிங்கும் கொஞ்சம் ஏதாவது நிறைகள் குறைகள் ஏதாவது இருந்தாலுமே எனக்கு சொல்லிக் கொடுங்க, நம்ம வந்து அதெல்லாம் மாற்றிக்கலாம். ஃபைனலாக வந்து vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வந்து அமக்கலம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பசங்க வந்து சொல்லுவாங்க, இப்போ உள்ள பசங்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியாது, 90s kids பசங்க எல்லாமே சொல்லுவாங்க, பொண்ணுங்களை வந்து ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டு போனாலே அவ்வளோதான், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு நாள் முழுக்க ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படி கிடையாது. இன்க்ளூடிங் நான் மொத கொண்டுமே பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து ட்ரெஸ் எடுக்கிற விஷயத்துலலாம் இப்போ பசங்களும் பொண்ணுங்களும் ஒரே ஈவனாக தான் இருக்காங்க. இவங்க எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது வந்து அதுக்கு வந்து சாட்சி நானே இருக்கேன். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். ஓகேவா? Love you all, bye, take care.